வாஸ்து சாஸ்திரம் பற்றி விரிவாக பேசலாம் வாங்க. இந்த மூலைகள் பகுதியில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் நீரானது வைத்து கையாள வேண்டும். அப்படி கையாளும் போது இங்கு இறைவனால் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, தனம் என்கின்ற பண வசதிகளானது வடகிழக்கு பகுதியிலிருந்தே கிடைக்கின்றது. இது என்னுடைய பணம், என்னுடைய செயல்பாடு. அப்படி இருக்கும்போது அது ஒரு வட்ட வடிவத்திலேயோ இல்லை ஒரு வடிவம் தராத வடிவத்திலேயோ ஒரு கட்டடத்தை உருவாக்குனா என்ன ஆகிடும்? என்ன ஆகும் அப்படின்னா அது உட்பகுதியில் வரக்கூடிய சக்தியானது அங்கே இருக்க முடியாத நிலை உருவாக்கப்பட்டு உயிர்வாயிலே உயர்ந்த உயிர்வாயான மனிதன் இந்த பூ உலகில் அந்த வீட்டில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவனாக நோயானது உருவாகின்றது. உடல் ரீதியான வாஸ்து ரீதியான சக்தி கிடைக்கின்றது. அக்னி பகுதியில் அந்த நீரானதும் உணவுப் பொருட்களையும் பயன்படுத்தி உணவானது தயாரித்து அதை உண்ணும் போது அவனுக்கு பலமானது கிடைக்கின்றது. ஆக இரண்டு பகுதியையும் இரண்டு மூலைகளை சொல்லியாச்சு. நைருதி மூலையானது என்னப்பா அப்படின்னா, நேர்களே வணக்கம். உங்கள் அபிமான ஜோதிடர் கீழ்நகர் பிரகாஷ் ஜி. நாம் இப்போ பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது வாஸ்து பற்றியானது பேச இருக்கின்றோம். வாஸ்து என்பது இப்பூ உலகில் மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கருத்தில் கொள்வதற்காக இந்த வாஸ்தானது இங்கு உருவாக்கப்பட்டது. வாஸ்து என்பது இப்பூ உலகில் கட்டிடங்களை எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற சாஸ்திரமே வாஸ்து சாஸ்திரம் என்று இங்கு அழைக்கப்படுகின்றது. வாஸ்து சாஸ்திரமானது இங்கு மூன்று நிலையில் கடைபிடிக்கப்படுகின்றது. ஒன்றானது வாஸ்து சாஸ்திரம் மூலைகள் அடிப்படையிலோ திசைகள் அடிப்படையிலோ ஒரு வீட்டினுடைய பாகங்கள் எங்கெங்கு எவ்வாறு வர வேண்டும் என்பது முறையானது வாஸ்து சாஸ்திரம் முறையானது. அதே போல மனாடி சாஸ்திரம், குழிக்கணக்கு சாஸ்திரமும் இங்கு கடைபிடிக்கப்படுகின்றது. வாஸ்து சாஸ்திரம் பற்றி விரிவாக பேசலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரம் இங்கு ஈசானி மூலை, அக்னி மூலை, நிருதி மூலை, நைருதி மூலை, கன்னி மூலை என்கின்ற மூன்று பெயர் கொண்டது நைருதி மூலைக்கு, அதாவது தென்மேற்கு திசைக்கு.
அதே போல வாயு மூலை, இங்கானது ஈசானிய மூலை, அக்னி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை என்கின்ற 4 மூலைகளானது இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திசைகளானது இந்திரன் திசை, யமதர்மன் திசை, வருணன் திசை, குபேரன் திசை என்கின்ற 4 திசையானது இங்கு வரவேற்கப்பட்டிருக்கிறது. இங்கு 4 திசைகளும் 4 மூலைகள் மற்றும் மொத்தமாக இந்த 8 அமைப்புகளே வாஸ்து சாஸ்திரமாக இங்கு கணக்கிட்டு அது பயன்படுத்தப்படுகின்றது. இங்கானது ஈசானி பகுதியானது எவ்வாறு இங்கு அழைக்கப்படுகின்றது என்று பார்க்கும்போது, வடக்கியும் கிழக்கு பகுதியும் இணையக்கூடிய பகுதியானது வடகிழக்கு திசை என்று அழைக்கப்படுகின்றது. அதுதான் அங்கு ஈசானி மூலை என்று குறிப்பிடப்படுகின்றது. அதே போல கிழக்கு திசையும் தெற்கு திசையும் இணையக்கூடிய பகுதியானது இங்கானது தென்கிழக்கு திசை அக்னி மூலை என்று அழைக்கப்படுகின்றது. தெற்கு திசையும் மேற்கு திசையும் இணையக்கூடிய பகுதியானது தென்மேற்கு பகுதி, அதுக்கு பெயரானது நைருதி மூலை என்று பெயர். அதே போல மேற்கு திசையும் வடக்கு திசையும் இணையக்கூடிய மூளை பகுதியானது வாயு மூலை என்று பெயரும் இங்கு அழைக்கப்படுகின்றது. இந்த மூளை அடிப்படைகளையும் மூளைகள் அடிப்படையாகவும் திசைகள் அடிப்படைகளாகவும் இங்கு வாஸ்து சாஸ்திரம் இயங்குகின்றது. வடகிழக்கு ஈசானிய மூலையானது நீர் பகுதியாகவும், அதே போல தென்கிழக்கு என்கின்ற அக்னி பகுதியானது நெருப்பு பகுதியாகவும், இங்கானது நைருதி மூலையானது இங்கானது நிலம் பகுதியாகவும், அதே போல வடக்கும் மேற்கும் இணையக்கூடிய பகுதி காற்று பகுதியாகவும் இங்கு அழைக்கப்படுகின்றது. இங்கானது இந்த மூலைகள் பகுதியில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் நீரானது வைத்து கையாள வேண்டும். அப்படி கையாளும் போது இங்கு இறைவனால் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, தனம் என்கின்ற பண வசதிகளானது வடகிழக்கு பகுதியிலிருந்தே கிடைக்கின்றது. அதனால்தான் வடகிழக்கு பகுதியில் அதிகப்படியான பளுகளானது பயன்படுத்தக்கூடாது. அந்த பகுதியில் எப்படி இருக்கணும்னா நல்ல காத்தோட்டமாக காற்றுகளானது உட்பகுதியில் நுழையக்கூடிய வகையில் அது அமைக்கப்பட வேண்டும். அது எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும்? பொதுவாக அந்த இடத்துல வீட்டினுடைய நுழைவாயிலாக அமைக்கப்பட வேண்டும்.
போர்ட்டிகோவாக அமைக்கப்பட வேண்டும். அந்த பகுதியில் அடைப்புகள் ஏற்படுத்தவாத வகையில் டைனிங் பகுதிகளாகவும் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்போது வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியானது எப்படி இருக்க வேண்டும்? ஜீரோ வெயிட்டு கொண்ட பகுதியாக இருக்க வேண்டும். அதே போல இங்கானது அக்னி பகுதி. அக்னி பகுதியானது உணவானது சமைக்கக்கூடிய பகுதியாக இருக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் இந்த பூ உலகில் எதன் அடிப்படையில் வாழ்கின்றான் என்று பார்க்கும்போது உணவு அடிப்படையில் தான் வாழறான். அவன் உணவானது சரியாக உண்ணாத போது இந்த பூ உலகில் வாழ்வதற்கான ஆயுளானது குறைகின்றது. சத்தில்லாத போது இந்த பூமியில வாழ முடிப்பான்னா முடியாது. ஆகையினால அக்னி பகுதியானது உணவானது தயாரிக்கப்பட்டு அந்த உணவானது உண்ணும் போது அந்த மனிதன் இந்த பூ உலகில நல்ல சத்தாகவும் பலசாலியாகவும் வாழ்வதற்கு துணை புரிகின்றது. ஈசானி பகுதியில் நீரானது ஆழமான பகுதியிலிருந்து எடுத்து பயன்படும் போது அவனுக்கு உடல் ரீதியான வாஸ்து ரீதியான சக்தி கிடைக்கின்றது. அக்னி பகுதியில் அந்த நீரானதும் உணவுப் பொருட்களையும் பயன்படுத்தி உணவானது தயாரித்து அதை உண்ணும் போது அவனுக்கு பலமானது கிடைக்கின்றது. ஆக இரண்டு பகுதியையும் இரண்டு மூலைகளை சொல்லியாச்சு. நைருதி மூலையானது என்னப்பா அப்படின்னா, நைருதி மூலை என்பது ஒரு மனிதனானவன் இந்த பூ உலகில் எல்லா விதமான செயல்பாட்டிற்கு அப்புறம் அவனுக்கு ஓய்வு என்பது தேவை. அந்த ஓய்வு என்பது எதுப்பான்னா அவனுடைய படுக்கறை, பெட்ரூம். அந்த பெட்ரூமானது எப்படி இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு உறங்குவதற்கு ஏற்றாறு போல அமையப்பட வேண்டும். அப்போ அந்த நைருதி மூலையில் அமைகின்ற அந்த படுகரையானது மனிதனானவன் பூ உலகில் வாழ்வதற்கு உகந்த இடமாக, உறங்கக்கூடிய இடமாக இந்த நைருதி மூலையாகவே இங்கு குறிப்பிடப்படுகின்றது. அதே போல வாயு மூலை என்பது ஒரு மனிதனுடைய சேமிப்பு பொருளான பொருள், பணம், அவனுடைய நிலத்தினுடைய பத்திரங்கள் போன்றவற்றை இருப்பிடமாக கொண்ட பகுதி வடமேற்கு பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவனுடைய தானியங்களை வைத்து கையாளும் போது அவனுடைய தானியங்களானது ஒன்றானது பல மடங்காக இங்கானது வளர்ச்சி பெறுகின்றது, அது பல மடங்காக உருவாகின்றது. இதற்கு காரணம் அந்த பகுதியினுடைய செயல்பாடே இங்கு குறிப்பிடப்படுகின்றது. ஆக ஈசானிய திசையை, ஈசானி பகுதி, அக்னி பகுதி, நைருதி பகுதி, வாயு பகுதிகளை பற்றி இங்கானது கருத்தானது விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூலைகள் எவ்வாறு இருக்கப்படணும்னா எந்த மூலையும் கட்டிடங்களில் நீட்டி அமைக்கக்கூடாது. அது எந்த வடிவத்தில் கட்டிடமானது இங்கு இருக்கப்பட வேண்டும் என்று பார்க்கும்போது ஒன்றானது செவ்வக வடிவத்தில் அந்த கட்டிடம் உருவாக்கப்படணும்.
இங்கு சதுர வடிவத்தில் உருவாக்கப்படணும். இந்த ரெண்டு வடிவமானது தான் இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையாக உருவாக்கக்கூடிய அந்த எனர்ஜியானது, சக்தியானது, அதை கையாளக்கூடிய அந்த திறனானது இந்த வடிவத்துக்கு உகந்தது என்பதையே இங்கு முன்னோர்களானவர்கள் அறிவுறுத்திருக்கின்றார்கள். அதே போல மற்ற வடிவங்களில் கட்டிடத்தை உருவாக்கினா என்ன ஆயிடும்? இது என்னுடைய பணம், என்னுடைய செயல்பாடு அப்படி இருக்கும்போது அது ஒரு வட்ட வடிவத்திலேயோ இல்லை ஒரு வடிவம் தராத வடிவத்திலேயோ ஒரு கட்டடத்தை உருவாக்கினா என்ன ஆகிடும்? என்ன ஆகும் அப்படின்னா, அது உட்பகுதியில் வரக்கூடிய சக்தியானது அங்கு இருக்க முடியாத நிலை உருவாக்கப்பட்டு உயிர்வாயிலே உயர்ந்த உயிர்வாயான மனிதன் இந்த பூ உலகில் அந்த வீட்டில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவனாக நோயானது உருவாகின்றது. அவனுடைய பொருளாதாரமானது சீரழிவானது ஏற்படுகின்றது. அவனுடைய வளர்ச்சியானது தடைப்படுகின்றது. அவனுடைய குடும்ப சுயநிலையானது இங்கானது நல்ல நிலையில் இருந்து தீமை நிலைக்கு மாறுகின்றது. ஆக இந்த வாஸ்தானது முறைப்படியாக கையாளாத போது, கையாள்வதற்கான திறன் இல்லாத போது இந்த நிலையானது ஏற்படுகின்றது. ஆக இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் மூலைகளானது இவ்வாறு பயன்படுகின்றது. திசையானது குபேந்திரன் திசை. குபேந்திரன் என்பது வடக்கு திசை. அந்த வடக்கு என்பது ஒரு மனிதனுடைய தனத்தை தரக்கூடிய பகுதி. அப்போ தனம் என்பது பணத்தை தரக்கூடிய பகுதி எதுப்பான்னா வடக்கு பகுதி. அதனால்தான் வடக்கு பகுதியிலே எவ்வாறு பார்த்தீங்கன்னா அடைச்சி கட்டிடங்களை உருவாக்கக்கூடாது. அந்த பகுதியை எப்படிப்பா இருக்கணும்னா ஜீரோ வெயிட்டாக கொண்டு அங்கே உருவாக்கப்படணும். அதே போல் கிழக்கு பகுதி இந்திரன் பகுதி. ஒரு மனிதன் இந்த பூ உலகில் எல்லா தேவைகளையும் பூர்த்தி அடைந்து இங்கு நல்ல நிலையில வாழ வேண்டும் என்று பார்க்கும்போது இந்திரன் என்கின்ற கிழக்கு திசையை பலன் அளிக்கின்றது. ஆகினால்தான் மனிதனானவன் வாழும்போதும் சரி, அவனுடைய ஆயுட்காலம் முடிந்த பிறகும் சரி, கிழக்கு பார்த்தே தான் அவனுடைய செயலானது இருக்கும். எல்லா விதமான செயலானா இருக்கட்டும், அவனுடைய சிறு வயதிலிருந்து முதிமை காலம் வரை அவனுடைய எல்லா விதமான நற்செயல்களையும் கிழக்கு நோக்கியே அவன் வணங்கி செய்கின்றான். இது எதை குறிக்குது அப்படின்னா கிழக்கு பகுதி வளர்ச்சி குறிக்கின்றது. அதே போல தெற்கு திசையானது யமதர்மன் பகுதி என்று சொல்லப்படுகின்றது. யமன் தர்மன் என்பது எதைப்பா குறிப்பிடுகிறது? ஆயுளை தரக்கூடியவன். அந்த ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய பகுதியானது தெற்கு திசை என்பதையும், தெற்கு திசையானது எதை குறிக்கும் அப்படின்னா நிலையான அந்த வளர்ச்சியானது குறிப்பிடுகின்றது. அதே போல மேற்கு திசையானது இங்கு இந்திரன் பகுதி என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்திரன் மன்னிக்கணும், வருணன் பகுதியாக குறிப்பிடப்படுகின்றது. வருணன் என்பவன் யார் என்று பார்க்கும்போது சனி பகவான் தான் வருணன். அப்ப அந்த சனி பகவானானவன் வருணன் என்பவன் கர்மத்திற்கு தகுந்த வாழ்வினை தரக்கூடியவன். ஆக 4 மூலப்பகுதிகளும் 4 திசைகளையும் உள்ளடக்கியது வாஸ்து சாஸ்திரம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.